ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபீனிக்ஸ் பறவைகள் என்ற ஒரு அறக்கட்டையிலேருந்து நம்மளுக்கு அவார்டு கொடுக்க கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதை பற்றி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அங்கே தான் பக்கத்துலேயே தான் ஆவடின்ற ஆவடி பக்கத்தில் ஒரு மண்டபத்தில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு தான் கிளம்பிட்டோம், வாங்க போகலாம்.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
அங்கே போயிட்டு பிரபாவதி சிஸ்டரை பார்த்துருக்கோம்.
நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாரை பார்க்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லலிதா அக்காவை தான் பார்க்குறோம்.
அவங்க பேசிட்டோம்.
அவங்க வந்து நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப ஃபாலோவர் மட்டும் இல்லை, ரொம்ப ரசிகரும் கூட.
பிரபாவதி சிஸ்டரை பார்த்துருக்கோம்.
இன்னைக்கு வந்து ஆவடியில வந்திருக்கோம். ஃபீனிக்ஸ் மக பறவைகள், ஃபீனிக்ஸ் பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்காக, ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கோம்.
கிட்ட வச்சு.
இன்னைக்கு அக்காவை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் அக்கா.
எனக்கு இவங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா ஒரு நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கூட வந்து சேவை
பொதுவாக எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பொது சேவை செய்கிறாங்க. அதனால எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். நம்மளால முடிஞ்சது இவங்க கூட சேர்ந்து
அப்புறம் அசோக் தேவியை பார்த்தோம், இன்னொரு யூடியூபரை பார்த்தோம்.
கண்டிப்பா ஒரு நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கூட வந்து சேவை பண்றதுக்கு.
அப்படியே நாங்கள் எல்லாம் சேர்ந்து செல்ஃபி எடுத்தோம்.
நம்ம அந்த வீடியோலாம் அடுத்தடுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக நான் வரேன்.
செல்ஃபி எடுத்துட்டு இப்போ குத்த விளக்கு
Thank you.
ரொம்ப சந்தோஷம்.
ஏற்றி தொடங்கி வச்சுட்டாங்க. அந்த காஞ்சனா மேடம் அங்கே வந்து இந்த பிரபலங்கள்லாம் வந்து க குத்த விளக்கு ஏற்றி தொடங்கிட்டாங்க. நல்லபடியாக இனிதே ஆரம்பிச்சிருச்சு இனிதே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தரையாக கூப்பிட்டு அவங்க விளக்கு ஏற்ற வச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தராக விளக்கு ஏற்றி முடித்தாங்க. முடிச்சதும் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததுல எல்லாருக்கும் சந்தோஷம். நிறைய யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க. நாங்களும் அவங்க எல்லோரும் சந்தித்தோம். கீதா கிச்சன் வந்திருந்தாங்க, பிரபாவதி மேடம் வந்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பொழிஞ்சிக்கிட்டோம். அங்கே வந்து பாட்டு பாடினாங்க. நாங்கள் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துன்னு இருந்தோம். எல்லாருக்கும் பேட்ஜு கொடுத்தாங்க. எல்லோரும் குத்திக்கணும். பேட்ஜு கொடுத்தது அசோக் தேவி தான் கொடுத்தாங்க. அப்புறம் ஒருத்தவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி டான்ஸ் ஆடினாங்க. செம்ம டான்ஸ் ஆடினாங்க. பரவாயில்ல, எல்லாருக்கிட்டேயும் ஒரு கலை இருக்குது. நல்லபடியாக ஆடினாங்க. பாட்டு பாடுறவங்க பாட்டும் பாடினாங்க, டான்ஸும் ஆடினாங்க. அப்புறம் எல்லாரையும் கௌரவிச்சாங்க. ஒருத்தர் ஒருத்தரையாக கூப்பிட்டு அவங்கள கௌரவிச்சாங்க. அந்த காஞ்சனா மேடத்தை கௌரவிச்சாங்க. அவங்க கொஞ்சம் சமூக சேவையெல்லாம் செய்கிறாங்க. இங்கே தான் ஆவடியில் தான் இருக்காங்க. எல்லாம் சந்தோஷமாக அவங்கள கூப்பிட்டு டான்ஸ் ஆடின்னு சந்தோஷமாக இருந்தாங்க.
எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள், எல்லாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ச சந்தித்ததில். லென்த்து வீடியோ போட்டால் ரொம்ப நேரம் ஆகும், அதனால தான் நாங்கள் அப்படியே சுருக்கிட்டோம். அவங்கள நல்லா கௌரவிச்சாங்க, அவங்களும் திருப்பி எல்லோரும் கௌரவிச்சாங்க. இவர் வந்து ஆவடியில் பொது சேவை செய்கிறவர். ரெண்டு வருஷம் குளிக்காமல் இருந்தவங்கள குளிக்க வச்சு அவருக்கு அவரால் முடிஞ்ச உதவியெல்லாம் செய்கிறாரு. ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களெல்லாம் இப்போ சந்தித்து அவங்களுக்கு தேவையானதை செய்கிறாரு. அதனால் அவரையும் கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. அவங்க இவங்கள கௌரவிச்சாங்க, இவங்க அவங்கள கௌரவிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஒருத்தருக்கு ஒருத்தராக கூப்பிட்டு அவார்டு கொடுத்தாங்க.
அடுத்த விருதினை வாங்குவதற்கு மாமல்லபுரத்தை சேர்ந்த பெஸ்ட் சிங்கர் அவார்ட்ஸ் விருதுக்காக எஸ் வி விஜயலட்சுமி அவர்களை.